Hi friends, welcome to Arukalai Samayal. Arukalai Samayal இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம், ப்ரக்கோலி தாங்க சமைச்சு காட்ட போகிறேன். இது வந்து நான் முன்னாலெல்லாம் அதிகமாக வாங்கினதே இல்லை. இந்த கசக்குன்னு சொல்லிட்டு பசங்க வந்து வாங்கவே வாங்காது, நல்லா இருக்காதுன்னு சொல்லிட்டு. அப்புறம் அதில் இருக்கிற நன்மைகள்லாம் தெரிஞ்சுக்கிட்டு கண்டிப்பாக அதை வாரத்தில் ஒரு முறையாவது சேர்த்துக்கணும்னு தெரிஞ்சுக்கிட்டு இப்போ அதை வாங்கி அடிக்கடி சமைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நீங்களும் அது மாதிரி ப்ரக்கோலி கிடச்சிச்சின்னா சீசன் டயத்தில் வாங்கி கண்டிப்பாக சமைச்சு சாப்பிடுங்க. இதில் எவ்வளோ நன்மைகள் இருக்குது, எவ்வளோ ப்ரோட்டீன் வைட்டமின்லாம் நிறையா இருக்குங்க. எண்ணிலடங்கா நன்மைகள் செய்யக்கூடிய இந்த ப்ரொக்கோலியை வந்து நம்ம இவ்வளோ நாள் பயன்படுத்தாமல் சாப்பிடாம இருந்திருக்கமே எங்கள் வேலை உண்மையிலேயே ஆச்சரியமாக இருக்குது. இதை நானாவது இப்போ வந்து இடையில வாங்கி பசங்களுக்கு சமைச்சு கொடுக்குறேன். எங்கள் குட்டி பாப்பாவுக்கு டாக்டர் கொடுக்க சொல்லியிருக்காங்க, அதனால் கொடுக்குறோம். சூப்பு சாப்பாட்டில் சேர்த்து அந்த மாதிரி கொடுக்குறோம். பெரிய பசங்கள்லேருந்து எல்லாருக்குமே பாப்பா வரைக்கும் நம்ம கொடுக்குறோம். ஆனால் அந்த கலையரசி அம்மா இதெல்லாம் வாங்கினதா சரித்திரமே இல்லைங்க. எனக்கு இவ்வளோ வயசாயிடுச்சு, கலையரசிக்கு அவ்வளோ வயசாயிட்டு. ஆனால் கலையரசி ஒரு நாள் கூட இந்த ப்ரொக்கோலி வாங்கி வீட்டில் சமைச்சதே இல்லை. நானாவது சென்னைக்கு வந்துட்டு இடையில இடையில சமைச்சிருக்கேன், கலையரசி சமைச்சதே இல்லை. இது கசக்கும், இது என்ன இந்த பச்சை கலராக இருக்குது, நல்லா இருக்காது அப்படின்னே வாங்கி சாப்பிடவே விட்டுட்டோம். ஆனால் இதில் இருக்கிற நன்மைகள் எக்கச்சக்கம் எக்கச்சக்கங்க. இதில் 100% இருக்குங்க. 100% வைட்டமின் இருக்குது. ஏ சி கே சத்துக்கள் அவ்வளோ இருக்குங்க. அதில் நார்ச்சத்து நிறையா இருக்குது. இந்த செரிமான பிரச்சனை கோளாறு இருக்குல்ல, அவங்கெல்லாம் வந்து கண்டிப்பாக இதை வாங்கி சமைச்சு சாப்பிட்டா அந்த செரிமான பிரச்சனையை வந்து கண்டிப்பாக சரி செய்யும் அப்படின்னு இதை கண்டிப்பாக ஆய்வில் கண்டுபிடிச்சிருக்காங்களா, அதனால் கண்டிப்பாக சரி செய்யுங்கிறாங்க. புற்றுநோயை வேரோட விரட்டி அடிக்கிற தன்மையும் இந்த ப்ரொக்கோலிக்கு இருக்காங்க. கண்டிப்பாக அதை நீங்கள் வாரத்தில் ஒரு நாள் கண்டிப்பாக எல்லோரும் எடுத்து சாப்பிடுங்க. கெட்ட கொழுப்பு இருக்குல்ல உடம்புல, கெட்ட கொழுப்பு எங்கெங்கே இருக்கோ அதெல்லாம் கண்டிப்பாக கரைக்கிற தன்மையும் இதுக்கு இருக்குது அப்படிங்கிறாங்க. இதில் ஏகப்பட்ட நன்மைகள் இருக்குங்கிறாங்க. அதெல்லாம் கண்டிப்பாக அதை வாங்கி சமைச்சு சாப்பிடுங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. இது சுபா செஞ்சு காமிச்ச மாதிரி சமைச்சு சாப்பிட்டாலும் சரி, சூப்பாக வச்சு குடிக்கலாம், இல்லை வேறு ஏதாவது காய்கறிகளோட சேர்த்து சாப்பிட்லாம். ஆனால் கண்டிப்பாக காலிஃப்ளவர் மாதிரி சுடுதண்ணியில் போட்டுட்டு தான் நம்ம சமைச்சு சாப்பிடணும். இப்போ அந்த சின்ன சின்னதாக பீஸ் பீஸாக கட் பண்ணுற பாருங்க, இந்த மாதிரி எல்லாத்தையும் கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சுடுதண்ணியில் போடணும். சுடுதண்ணியில் போட்டுட்டு தான் நம்ம சாப்பிடணும். இப்போ கட் பண்ணி எல்லாத்தையும் கட் பண்ணிவிட்டு காமிக்கிற எல்லாத்தையும் கட் பண்ணியாச்சு, பிளேட்டில் அள்ளி வச்சாச்சு. சுடுதண்ணி அங்கே ரெடி ஆகிட்டு இருக்காங்க. சுடுதண்ணியில் போட்டுட்டு அடுப்பு அமர்த்திடணும். ரொம்ப நேரமாக வச்சுக்கக்கூடாது சுடுதண்ணியில், ஏன்னா அதிலே முக்கால்வாசி வெந்துருவாங்க. அதெல்லாம் சுடுதண்ணிக்குள்ளே போட்டோன்னே அடுப்பு அமர்த்திடுங்க. அடுப்பு அமர்த்திட்டு கொஞ்சம் நேரம் தண்ணியிலே வச்சுருந்தீங்கன்னா அவங்க வெந்துருவாங்க. அப்புறம் தண்ணியை வடித்து ஓரமாக அந்த பக்கம் எடுத்து வச்சிடலாம். ஓகேவா? காலிஃப்ளவர் மாதிரி தான் இது, ஓரமாக எடுத்து வச்சிடலாம். வேறு ஒரு வாணலி வச்சுட்டு ஆயில் ஊற்றிக்கலாம். ஆயில் ஊற்றி இதை செய்கிறதுக்காக இப்போ வேறு வாணலி வைக்க போகிறோம். அதில் ஆயில் ஊற்ற போகிறோம். ஆயில் நல்லா காயட்டும். அதில் ஒரு சொட்டு தண்ணி பட்டுருச்சு, அதனால் படபடன்னு வெடிக்குது. தண்ணி படாமல் பார்த்துங்க எப்போதுமே ஆயில், இல்லாட்டி படபடன்னு வெடிச்சு நம்ம மூஞ்சிலே அடிச்சிடும். ஆயில் காஞ்ச உடனே கடுகு, உளுத்த பருப்பு, ஜீரகம், சோம்பு நான் மூணுமே சேர்த்துக்கிட்டேன். அதை மூணுமே நீங்களும் சேர்த்துக்குங்க. சேர்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் அதில் என்ன சேர்க்குறீங்கன்னா பூண்டு இருக்குல்ல, பூண்டு அவங்கள வந்து தோலை உரிச்சிட்டு நல்லா உரக்கல்ல போட்டு நச்சுட்டு இந்த ஆயிலில் சேர்த்திங்கன்னா அந்த ஆயிலில் வறுக்கிற பாருங்க, வறுக்கும் போது அவ்வளோ மணமாக இருக்கும். நம்ம இதை சாப்பிடும்போது இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் பெரிய வெங்காயத்தை சன்னமாக நறுக்கி இந்த எண்ணெயில் சேர்த்துக்கிட்டு நல்லா வதக்கு வதக்குன்னு வதக்கிடுங்க. அவங்க எண்ணெயில் நல்லா வதங்கட்டும். ஒரே ஒரு கொத்து கருவேப்பிலை நல்லா தண்ணியில் அலசிட்டு சேர்த்துங்க. சில வீட்டில் வந்து கருவேப்பிலையை வந்து கொத்தமல்லியும் சரி கருவேப்பிலையும் சரி அப்படியே உருகி உருகி சேர்க்குறாங்க. அது மாதிரி செய்யவே செய்யாதீங்க. மண்ணுலையும் சாக்குலையும் கீழேயும் ரோட்லேயும் மூட்டையை கொண்டு வந்து கொட்டி பிரட்டி அந்த கருவேப்பிலையை உதறி உதறி எடுத்து எடுத்து எத்தனை பேர் கை கை மாறி மாறி வருது. கருவேப்பிலையும் கொத்தமல்லி வாங்கிட்டு வந்தோன்னே கழுவி வச்சிங்கன்னா கெட்டு போய்டும். நம்ம சமைக்கும் போது அலசிட்டு சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலையை சேர்த்தாச்சு, தேவையான உப்பை சேர்த்தாச்சு. ஒரே ஒரு தக்காளியை பொடியாக நறுக்கிட்டு சேர்த்துங்க. மல்லித்தூள் சேர்த்துங்க, மஞ்சத்தூள் சேர்த்துங்க, மிளகாத்தூள் சேர்த்துங்க, கரம் மசாலா சேர்த்துங்க. இந்த மாதிரி எல்லா தூளையும் சேர்த்துங்க. சேர்த்துக்கிட்டு எண்ணெயில் வதக்கிட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றுங்க. சுடுதண்ணியில் கொஞ்சம் வெந்துட்டாங்க, அதனால் இதில் கொஞ்சம் தான் வேக போகிறாங்க. ஆனால் ப்ரொக்கோலியை பொறுத்த வரைக்கும் அதிகமாக வேக வச்சிங்கனாலும் அதில் இருக்க சத்து பூரா போயிடும். அதிகமாக அது மாதிரி வேக வச்சாலும் கசப்பு தன்மை வந்துடும். இது ரெண்டையும் செய்யாமல் பக்குவமாக செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஆரோக்கியம் கிடைக்கும். அதில் இருக்கிற வைட்டமின்லாம் ஏ சி கே சத்துக்கள் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். ஓகேவா? நல்லா எண்ணெயில் வதக்கிட்டு கொஞ்சமாக மட்டும் தண்ணி ஊற்றிக்கலாம். இந்த ப்ரொக்கோலி சேர்க்குற அளவுக்கு மட்டும் தண்ணி ஊற்றிட்டு, அந்த தண்ணி ஊற்றுனதுக்கப்புறம் ப்ரொக்கோலியை அதில் சேர்த்துட்டு உப்பு காரத்தை பார்த்துங்க. பார்த்துட்டு நம்ம அடுப்பை சிம்லேயே வச்சுருந்து லாஸ்ட்டாக அதில் என்ன சேர்க்குறோம் ஃபைனலாக அப்படின்னீங்கன்னா அதுவும் சூப்பராக இருக்கும். லாஸ்ட்டு ஃபைனல் டச் ஒன்று கொடுப்பேன், அதையும் வச்சு சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். புதுசாக வாங்கின வானொலி எப்படி இருக்குது, டவா சுபா வீட்டில் புதுசாக வாங்கினா டவா எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்துட்டு சொல்லுங்கள். புது டவா வாங்கினப்ப அப்பா வாங்கி கொடுக்கடா வாங்கி கொடுக்கடா ஒரு மாதமாக கேட்டு இப்போ தான் வாங்கி கொடுத்துருக்காங்க. ஒரு வழியா அது என்னப்பா வீடியோவில் காமிக்கிறதுக்காக பாத்திரம் நல்லா இருக்கா நம்மாங்க, அதுக்காவது வாங்கி தானேங்க ஆகணும். வாங்கியாச்சு. இந்த இருக்க ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்க ப்ரொக்கோலி, நல்லா இருந்துச்சுங்க. நேற்று ஃப்ரெண்டு வீட்டு பக்கத்து அங்கிட்டு போயிட்டு வந்தப்போ அங்கே தள்ளு வண்டியில் விற்றுட்டு இருந்தாங்களா, அதனால் ஒரே ஒரு பூவை தான் நான் வாங்கிக்கிட்டு வந்தேன். இது பாப்பாவுக்கு டெய்லி சூப்பில் போட்டு கொடுக்கலான்னு வாங்கிட்டு வந்தோம். ஆனால் சரி சாம்பார் வச்சுட்டு வறுக்கலான்னு முடிவு பண்ணிவிட்டு இன்றைக்கி முருங்கைக்காய் சாம்பார் ஃப்ரெண்டு வீட்டில் கொடுத்தது, ப்ரொக்கோலி வறுவல் அருமையான லஞ்சில் சாம்பார் ப்ரொக்கோலி வறுவல் அருமை அருமை சூப்பராக தட்டை போட்டு கொஞ்ச நேரம் மூடி வச்சு அடுப்புலேயே சிம்மில் வச்சுட்டு லாஸ்ட்டாக ஃபைனல் டச்சாக அதில் வந்து என்ன போட போகிறேன்னா மிளகுத்தூளை மலை சாரல் மாதிரி அப்படி கொஞ்சமாக தூவி விட்டு கொத்தமல்லி இதில் லாஸ்ட்டாக இருந்தால் போடுங்க, அது இல்லை அதனால் பெப்பர் மட்டும் போட்டுட்டு கிண்டி விட்டுட்டு நான் அடுப்பு ஆஃப் பண்ணி முடிச்சிட்டேன். திரும்ப திரும்ப சொல்கிறேன், இதில் வந்து கொஞ்சம் நஞ்சம் இல்லைங்க, எண்ணிலடங்கா இருக்குது. எனக்கு தெரியாது எவ்வளவோ இருக்குது, எனக்கு தெரிஞ்சது எவ்வளவோ இருக்குது, அதில் அவ்வளோ நன்மைகள் இருக்குது. எனக்கு தெரிஞ்சதை 4 பேர் சொன்னதை நான் சொன்னதில் எவ்வளோ நன்மைகள் இருக்குதுன்னு இன்னும் எக்கச்சக்கமான நன்மைகள் இருக்குது. நீங்கள் வேணால் போய் செக் பண்ணி பார்த்துட்டு இதை வாங்கி சாப்பிடுங்க. இதை கண்டிப்பாக இப்போ சுபா சொன்னதுனால நீங்களும் வாங்கி வீட்டில் இனிமேல் சமைச்சு பிள்ளைகளுக்கும் கொடுப்பீங்க, நீங்களும் சாப்பிடுவீங்க. கண்டிப்பாக ரொம்ப இல்லாட்டி வாரத்தில் ஒரு முறையாவது இதை எடுத்துக்கிறதுக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோ இருக்குது நார்ச்சத்தும் சத்துக்களும் எண்ணிலடங்காக இருக்குது. இதை எப்படி சொல்கிறது, ஒரு கப்பு நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா ஒரு டைம் சாப்பிடும்போது ஒரு கப்பு எடுத்து சாப்பிட்டீங்கன்னா அவ்வளோ நன்மைகள் அதில் இருக்குது. அதனால் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இனிமேல் அடிக்கடி வாங்கி சாப்பிட்டு பாருங்கள். ஓகே, பாய், நன்றி, வணக்கம்.